என்னைய பொறுத்த வரைக்கும்டா வேலைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்கவே, நான் வெள்ளைக்கார மாதிரிடா, சும்மா கிட்ட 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 கிட்டுன்னு வேலை செய்வேன்டா.
ஏன்னா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு ஒரு செங்கலை தூக்கி அடுக்கிறதுக்கே உனக்கு வக்கு இல்லை, இதுல நீ வேற கிட்ட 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 வேலை செய்றியா?
பாத்தியாடா, கொஞ்சம் இடம் கொடுத்தா இந்த தலையில ஏறி மிளகா அரைப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அது தாண்டா நீ. கொஞ்சம் இடம் கொடுத்தோன்னு உன் வேலையை கட்டுற பாத்தியா? முட்டை போண்டா நசுக்கி போடுவேன்.
ஒரு ஜாலினே.
முடிஞ்சிடும் ஜோலி.
ஓ, இவங்க என்னைக்கு தான் முடிச்சு கிளம்புவாங்கன்னு தெரியல. பாவம் அமுதா அங்கே எனக்காக வேற காத்துட்டு இருப்பா, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துக்கிட்டு.
ஏ பாருடா, நாளைக்கு அந்த வேலையை முடிச்சோம்னு வையே, டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சோம்னா வேலை 6 மாசத்துல கட்டி முடிச்சு விடலாம்.
6 மாசத்துல முடிச்சு போடலானே. ஆனா நீங்க மாதிரி ஒரு ஆள் வேலை செஞ்சா ஒரு வருஷம் ஆனாலும் முடிக்கிறது கஷ்டம் தானே.
சரி, ஓவரா பேசாத, அடி கொளுத்து போடுவேன் சொல்லிட்டேன்.
ஓ ஆண்டவனே. அண்ணே போவோமா?
ஏய் இருப்பா, பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ஐயா வாயா, கூட வந்து உக்காரு, ஜோடி போடுவான்.
ஐயோ எனக்கு இந்த பழக்கம்லாம் இல்லை.
நாங்களாம் இந்த பழக்கத்தை உருவாக்கணுமா? அப்படியே வர்றதுதான். வாயா வாயா.
ஐயோ எனக்கு இதெல்லாம் ஆகாதுங்க, நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, எனக்கு மணி ஆயிடுச்சு, வீட்டில் வேற ஒய்ஃபு காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏண்டாப்பா, என் வீட்லயுமே என் பொண்டாட்டி காத்துக்கிட்டு இருக்கா, அதுக்குன்னு நம்ம போனா மதிக்க மாட்டாங்க. நம்ம 6 மணி இல்ல வேலை முடிஞ்சாலும் கரெக்டா 9 மணிக்கு தான் வீட்டுக்கு போகணும். இல்லைன்னு வையே நம்மள அந்த வேலை செய்யி இந்த வேலை செய்யின்னு புளுத்த வேலை பார்க்க விட்டுருவாங்கயா. அதனால 9 மணிக்கு முன்னாடி வீட்டுக்கு போக கூடாது.
ஓ அண்ணா நீங்கள் வரீங்களா? நான் கிளம்புறேன், அங்கே அமுதா வேற தனியாக இருப்பான்.
இருப்பா இருப்பா, வந்தாச்சு இவ்வளவு தூரம், போ இரு.
ஏன் இப்படி புதுசாக கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால அப்படித்தான் இருக்கும். போ போ பழகிறிய.
ஓ நல்லா இழுச்ச வாங்கிக்கிட்டே வந்து மாட்டிக்கிட்டேன் போ.
அப்புறம் அந்த சைடுலலாம் ஏதோ கம்பி வேலி மாதிரி கட்ட சொல்றான் அந்த பையன். கம்பி வேலி போட்டோம்னு வையே நமக்கு வந்து பெருசா காசு எதுவும் கிடைக்காது. அதனால அந்த பையன்ட்டு சொல்லி கல்லை போட்டு வேலி போட சொல்லிடுவோம். அப்பதான் நமக்கு இன்னும் ஒரு 4-5 நாள் சேர்த்து வேலை கிடைக்கும்.
அந்த பையில ஏதோ சிக்கனமாக வேலை பார்க்கணும் அப்படின்றான். நீங்கள் என்னண்ணே ஒத்தைக்கு ரெட்டை வேலை இழுத்து விடுவோம் போல.
இல்லை இவங்களும் அப்படி சிக்கனமே வச்சா அப்புறம் நம்ம எங்க போறது? நம்ம அப்படிதான் சொல்லணும்.
ஓ ஆண்டவனே, உனக்கு என்னைக்கு தான் குடிச்சு முடிச்சு எந்திரிப்பானுங்கன்னு தெரியல. போகிறேன் நானும் விட மாட்டேங்கிறாங்க, இரு இருன்னு. ஃபோனும் இல்லை, ஃபோன் இருந்தாலாவது பண்ணி சொல்லலாம். அண்ணே ஃபோன் எது இருந்தால் தாங்கண்ணே, வீட்டுக்கு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
அடேப்பா கம்முனு இரு, நீ வேற போன பண்ணி பக்கத்துல என் பொண்டாட்டி இருந்து நாம இப்படி இருக்கோம்னு தெரிஞ்சு அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கா?
அண்ணே சும்மாவே அண்ணி உன்னை ஓட விட்டு உதைக்கும், இதில் இவன் போன போட்டு கோத்து விட்டுருவான் போல.
ஐயோ ஃபோனும் தர மாட்டேங்கிறானுங்களே, என்ன பண்ணுறது? ஐயோ நீங்கள் எப்போ தான் வருவானுங்களோ. தனியாக நடந்து போயிடலானாலும் புது ஏரியான்றதுனால எந்த இடத்துல இருக்கணும்னு தெரியலை. பகலில் இருந்தால் கூட எப்படியோ சந்தில பொந்தில் பூந்து போயிடலாம், ராத்திரி நேரம் வேற. ஐயோ அமுதா வந்துடுறேன், அமுதா கொஞ்சம் பத்திரமா இரு, வந்துடுறேன்.
ஆஹா, அப்போ வீடெல்லாம் வசதியான குடும்பம். அங்கிருந்து இங்க வந்திருக்கியே, ஏன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? எங்களையெல்லாம் எடுத்துக்க, நாங்கெல்லாம் மாட மாளிகையில இருந்தோன்னு வச்சுக்கவே இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அப்படியே போதும்னு சொல்லி கம்மை போட்டு ஒட்டின கணக்க அங்கேயே இருந்துக்குவான். நீ பாரு ஓடி வந்துக்கிட்டு.
எத்த வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க.
ஏண்டி இல்லடி, இப்ப நீ ஏன் எடுத்துக்க, ஒரு வசதியான குடும்பத்துல இருந்தீன்னா நீ இங்க வருவியா சொல்லு பாப்பா.
நான் எதுக்கு வாரேன்? எம்மாடி அம்மா, உங்களுக்கு ஒரு கும்பிடு உங்கள் பையனுக்கு ஒரு கும்பிடுன்னு போயே சேர்ந்துருவேன். என்ன பண்ணுறது, என் குடும்பத்தையே கஷ்டப்படுற கஞ்சி குடிக்கிற குடும்பம், மறுபடியும் போய் அவளை கஷ்டப்படுத்தணுமானத்தான் என் பொழப்பெல்லாம் இங்கிட்டே போயிருச்சு.
உங்க அம்மா அப்பாலாம் உன் மேல ஓவர் பாசம் வச்சிருப்பாங்கல்ல. அண்ணன் தம்பிகளா இருக்காங்களா? ஒரு அண்ணன். ஓஹோ, அப்ப நீ ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான் உன் வீட்டுக்கு. அப்பனா ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துருப்பாங்களே. ஆமா, எங்க வீட்டுல எது வாங்கினாலும் முதல்ல எனக்கு தான். என் விருப்பப்படி தான் எல்லாம் நடக்கும். ஆஹா. அம்மா அங்கதாம்மா வலிக்குது.
எப்பயும் உக்காந்து ஆஃபீஸில் வேலை, இப்போ என்ன கால் வலிக்குதுன்ற?
இல்லைம்மா, இன்னைக்கு பேக்கிங் டிபார்ட்மெண்ட்ல வேற வேலை, அதனால தான் சரின்ட்டு அங்கே போய் சூப்பர்வைசருக்காக போகவும் மேலே இங்கிலி மேலே இங்கிலி நடக்க வச்சுட்டாங்க. அது ரொம்ப வலிக்குது.
சரி சரி
அம்மா அங்கதாம்மா ரொம்ப வலிக்குதும்மா, வலி தாங்க முடியல.
சரிம்மா சரிம்மா, அதான் அழுத்தி விட்றல அம்மா. அதை கூட போனை பார்த்துக்கிட்டு தான் பேசுவான். இருடா, உங்கள் அப்பெல்லாம் வரட்டும், வந்தோடனே எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவான். இருடா, பகல் எல்லாம் தான் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நேரத்தில் சாப்பிட்டுவிட்டு ஓடிடுறோம். ராத்திரி ஒரு நேரம் போது எல்லாரும் குடும்பமாக உட்காந்து சாப்பிட வேணாமா? அப்போ கூட நீயே நானுன்னு தனித்தனியாக உட்காந்துக்கிட்டு இரு இரு, இந்தா வந்துருவாங்க.
தெரியாது. இதுல வேற அது வந்தோடனே சோறு திங்கன்னா விடிஞ்சிரும் போ.
ஏறு, உங்கள் அப்பா வரட்டும்னு சொல்லிட்டேன், கம்முன்னு போ.
ஏண்டி பேரன் தான் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வந்தான், வீட்டில் இருந்தா கூட சொல்லலாம். வேலைக்கு போன பையனுக்கு சோத்தை போட்டு குடுறி.
சரி, நான் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். சும்மா தானே உட்காந்துருக்கீங்க. போங்க, போய் உங்கள் பேரனுக்கு சோத்தை போட்டு கொடுங்க, சாப்பிடட்டும்.
ஐயோ அம்மா, நானே மூட்டு வலின்னு இருக்கேன், காலை நடக்க முடியாம. இதுல இவ வேற.
அதானே, ஒரு வேலைன்னு சொல்லிட்டா போதும், கை வலி கால் வலி எல்லா வலியும் வரும். மற்ற நேரத்தில் எந்த வலியும் வராது. புரணி பேசும்போது மட்டும் பாரு, எந்த வலியும் இல்லாமல் கெக்க கெக்கன்னு இழிச்சுக்கிட்டு பேச வேண்டியது.
நீ சோறு போடலனா பரவாயில்ல, 100 ரூபா காசு கொடு, நான் போய் கடையில ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுறேன்.
யாரு என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியா என்கிட்ட நீ?
நீயும் போட மாட்டேங்கிற. அப்புறம்
ஐயய்ய, சரியான நச்ச பிடிச்சவன், போட்டு தொலைறேன் போ. உங்களும் வேலை விட்டு வந்தோமா நேரங்காலமாக சாப்பிட்டு விட்டு படுப்போமா, நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்குன்னு இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. போனால் போன இடம்தான். காசு எதுவும் வாங்கினீங்களே என்னன்னு தெரியல. வாங்கினா அதை மொத்தமாக முடிச்சு கட்டிட்டு தான் உங்கள் அப்பன் வீட்டுக்கு வருவான். பேருக்கு தான் மேஸ்திரி, ஆனால் ஒரு திரியும் இல்லை.
எல்லாமே அவளுக்கு மட்டும்தான், நமக்கு எதுவுமே இல்லை. நம்ம அவளுக்கு பையனே கிடையாது.
ம், அங்க இருக்கிறத பார்த்தா அந்த துரை மாதிரியே இருக்கு. மச்சான். யாரு? நான் தான், தெரியலையா? அந்த அளவுக்கா? வா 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 மச்சான், வா மாப்பிள்ள. கண்ணு முன்னு தெரியாத அளவுக்கு கூடிய மாமே மச்சான்னு. என்ன அது இது கோலம்?
ஆமாப்புல, எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஏமாத்துறாங்களா? உன் குடும்பமே சேர்ந்து இல்லை என்ன ஏமாத்துனாங்க, இதுல வேற ஒன்ன வேற ஏமாத்துறாங்களா?
மாப்பிள்ள.
உன்னைய மச்சான்னு கூப்பிடலாமா வேணாம் யோசிச்சேன். உன் தங்கச்சிய நான் எப்படியெல்லாம் பாத்துக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா? கடைசியில நல்லா ஏமாத்தி தள்ளிட்டால.
மாப்பிள்ள, உண்மையை சொல்ல போனோம்னா உன்னைய கல்யாணம் பண்ணி கோடீஸ்வரியா இருக்க வேண்டியவ அவன் அண்ணானங்காட்சியை கட்டிக்கிட்டு இப்ப தெரு கோடியில இருக்கிறா. வீடு என் வீட்டு மாட்டுக்கொட்டா மாதிரி கூட இல்லை, அப்படிப்பட்ட வீட்டுல இருக்கிறா.
ம்.
நம்ம சொல்றதை கேட்கலன்னா அப்புறம் என்ன பண்றது? பாட்டு திருந்துட்டேன்னா விட்டுற வேண்டியதான்.
என்னைய கட்டிக்கிட்டு எப்படியெல்லாம் அவளை வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா? மொத்தத்தையும் முச்சந்தியில உடைச்ச பானை கணக்கா உடச்சு தள்ளிட்டு போயிட்டா.
அதுதான் மாப்பிள்ள, என்ன திரண்டு வர நேரத்துல தாலியை உடைச்ச கதையா. அவ மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தானோ ஏ நீங்க லைஃப் செட்டில், வண்டியெல்லாம் நீ வாங்கி கொடுக்குறேன்னு எல்லாம் பண்ணியிருப்பேன் மாப்பிள்ள. அதுல மொத்தமா முடிச்சு விட்டா, முடிச்சு விட்டா.
அது சரி, நீ ஏன் அப்படி இருக்க?
என்னது சொல்றது, எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் என்னதான் அவன் துரோகம் பண்ணிட்டு வீட்டை விட்டு போனாலும் பாசம் மொத்தமா அவன் மேலதான் இருக்கு. என் மேல ஒரு துளி பாசம் கூட இல்லை. அதனாலதான் இப்ப பாட்டிலும் கையுமா உட்கார வேண்டியதா போச்சு.
ஏன் என்னாச்சு?
அவளுக்கு செய்யறதுன்னா சந்தோஷமா செய்யறான் எங்க அப்பா. அவளுக்கு எது பண்ணணும்னாலும் அது பண்ணணும்ன்றா. ஆனா எனக்கு பண்ணணும்னா மட்டும் கணக்கு பாக்குறான். எதுக்கு ஏன் அப்படின்னு 100 கேள்வி. அவ இவ்வளவு தப்பு பண்ணி வீட்டை எழுதி வைக்கணுமா, சொத்து அவ பேர்ல இருக்கணுமா? நான் யாரு இவங்களுக்காக என்ன லவ் பண்ண பொண்ண கூட நான் வேண்டான்னு சொன்ன ஆளு. என் அப்பா அம்மாவோட கௌரவம் முக்கியம்னு. கடைசியில எனக்கு அவங்க என்ன கொடுத்தாங்க? ஒண்ணுமே இல்லைல்ல.
ஆஹா.
இது கூட பாரு, சொத்து என் பேர்ல எழுதுனாங்க, வீட்டையும் என் பேர்ல எழுத வேண்டியதுதானே. வீடு அவளுக்கு வேணுமா? வீட்டை விட்டு ஓடினவளுக்கு எதுக்கு வீடு?
ஆ ஆ.
இப்ப எனக்கு நான் வண்டி போடணும், எனக்கு பிசினஸ் பண்ணணும் அப்படின்ற, அதுக்கு சாமி உத்தரவு கொடுக்கலையா? அவளுக்கு நான் மட்டும் எல்லா உத்தரவு வருது, எனக்கு மட்டும் ஏன் இந்த உத்தரவு வரல? சதிகாரனுங்க சதிகாரனுங்க, என் வாழ்க்கையை அழிச்சதே இவங்க தான் மாப்பிள்ள.
சரி விடு, அவங்க தான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுல. நீ எதுக்கு இப்படி குடிச்சிட்டு கிடக்கற? எந்திரிச்சு வீட்டுக்கு போ.
போறேன், வீட்டுக்கு போறேன்.
உன் வீட்டில் எதுவும் தேட போறாங்க, கிளம்பு. முதல்ல இந்த கன்றாவியெல்லாம் முதல்ல தூக்கி வீசிட்டு போ.
இல்லை மாப்பிள்ள, எனக்கு இதுதான் ஆறுதல், இது போதும் மாப்பிள்ள, வேற யாவனும் வேணாம்.
சரி சரி, முதல்ல கிளம்பு கிளம்பு. இப்படி எல்லாம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆனா வச்சுக்க, இதுல இருந்து வெளியவே வர முடியாது. வாழ்க்கையே அப்புறம் போய் சேர்ந்துரும்.
இங்க பாரு மாப்பிள்ள, நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோன்னா அதுல வந்து நம்ம தான் முழுசா முடிவு எடுக்கணும். அவங்க சொல்லி இவங்க சொல்லி அந்த முடிவு எடுக்கக்கூடாது. சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா இருக்கு ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வச்சுதான் பழக்கம். அவளுக்குன்னா எல்லாம் இருக்கணும், எல்லாம் செய்யணும். ஆனா எனக்கு ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ என்ன சொல்லுவ சொல்லு பாப்போம்.
ஷோ, இன்னைக்கு பேசியே அறுத்து போடுவான் போல இருக்கே நம்மள. சரி, இப்போ நீ ஒரு தெளிவா இல்லை. நீ இரு, காலையில தந்தாலும் பேசிக்கலாம் சரியா? மாப்பிள்ள நான் வண்டி போட போறேன் மாப்பிள்ள, வண்டிக்கெல்லாம் பேசிட்டேன் மாப்பிள்ள. எனக்கு சப்போர்ட் பண்ணு மாப்பிள்ள, நீ எனக்கு நீ தான் முக்கியம். உன்னை நல்லா வச்சுக்கணும். அவள் என்ன நான் இருக்கேன் மாப்பிள்ள, உன்னை நல்லா வச்சுப்பேன் மாப்பிள்ள. குடி ஆரம்பிச்சு விடிஞ்சா போச்சுன்ற கதைய குடிச்சு விட்டு வாய்க்கு வந்தெல்லாம் அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கான். ஐயோ ஆண்டவனே. சரி மாப்பிள்ள, வீட்டில் என்னை தேடுவாங்க, நான் வாரேன். மாப்பிள்ள இரு மாப்பிள்ள, இந்த குடிச்சிட்டு போலாம். ஐயோ அதை நீயே குடி, இதை வேற நான் குடிக்கணுமா? என்னை ஆளை விடப்பா. நல்லா பிறந்தேன்னா நான் சொல்றேன் மாப்பிள்ள, இந்த உலகத்துல நீ மட்டும்தான் நல்லவன். உனக்காக நான் என் உயிரே கொடுப்பேன் மாப்பிள்ள, உயிரையே கொடுப்பேன்.
ஸோ இந்த ஆரம்பம் என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. இவன் வர மாதிரி தெரியல. நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போக போறேன் பாரு. என்ன காசெல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
எந்த காசு?
ஐயோ ஒன்றும் தெரியாத பாப்பா ராத்திரி போட்டாலும் தாப்பான்ற கதையா? உனக்கு ஒன்றுமே தெரியாது பாரு. அப்படியே பச்சை மைதா மாவு.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க நீ?
வேற எப்படி பேசுவாங்க? ஆ? ஒரு வேலைக்கு வந்தோம்னா எப்படி இருக்கணுன்ற ஒரு அறிவு வேண்டாம்.
என்ன உமா?
உங்கள் அம்மா கறி ஏதோ உங்கள் அக்காவுக்கு 10 லட்சம் ரூபா, அவருக்கு ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கு கேட்டாங்கன்னு உடனே காசு தூக்கி கொடுக்க போறியாம்ல? காசு வச்சிருக்கியா?
என்ன ஒட்டு கேட்டியா?
நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ பதில் சொல்லு.
ஒரு விஷயத்த புரிஞ்சுக்க, இந்த சும்மா இந்த விதண்டவாதம்னா என்கிட்ட வேண்டாம் சரியா? இப்போ என்ன கொடுத்தா என்ன, எங்கள் அக்காவுக்காக தானே கொடுக்குறேன், வேற யாருக்காவது கொடுக்குறேன். மாமா செட்டிலானா கொடுக்க போறாரு.
ஆமாம் கொடுப்பாரு. நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான். ம் இன்ன வரைக்கும் பாரு 2 லட்ச ரூபா கொடுத்த, ஒரு 10 ரூபா கொடுத்துருப்பானுங்க. இந்த கொரோனா டைமில் லாக்டவுனில் எம்பிட்டு கஷ்டப்பட்டோம். அப்போல்லாம் நல்லா தானே இருந்தாங்க. நம்ம கஷ்டப்படும் போது ஏதோ 15 கொடுத்து வரவேற்பாங்க. ஒருத்தனும் ஒரு ரூபா கொடுக்கல. இப்போ வந்து இருக்கிற கசல்னு சுரண்டி அங்கே கொடுத்துட்டு மேற்கொண்டு கடனை வாங்கி கொடுத்துட்டு அந்த கடன் அடைக்கிறதுக்கு என்னையும் ராத்திரி பகலை பிடிச்சி சாவடிக்கணும்.
ஏய் இறக்கிற கேணி தான் என்னைக்கு ஊறும்.
அதானே?
ஒருத்தர் கொடுத்தா தான் நம்ம வீட்லேயும் அது நிறையும்.
எது கடனை வாங்கிவிட்டு அதுக்கப்புறம் அது இறையுமா?
இங்க பாரு, என் அக்கா குடும்பத்துக்காக தானே கொடுக்குறேன், வேற யாருக்காவா கொடுக்குறேன்?
யோ உனக்கு புரியுதா புரியலையா? அந்த ஆளுக்கு வேணா அந்த ஆள் சம்பாரிச்சு அந்த ஆள் பண்ணிக்கணும். நம்ம என்னத்தை போய் பண்ண முடியும்? சம்பாரிச்சுன்னா நமக்கா கொடுக்க போகிறாங்க? 10 லட்ச ரூபாய் லோனை போட்டு நம்ம வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் அந்த லோன் அடைக்க நம்ம தான் லோ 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 லோன்னு அலையணும். இவங்க வேலையை வாங்கிக்கிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போய் சேர்ந்துருவானுங்க.
இங்க பாரு, என் குடும்பத்தில் உள்ளவங்க அந்த மாதிரி கிடையாது.
அப்போ எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாம் உங்ககிட்ட லோன் வாங்கி கொடு லோன் வாங்கி கொடுன்னு கேட்டு வாங்கி அலைஞ்சவங்களா? நீ பாட்டுக்கு அங்கிட்டு கடன் வாங்க இங்கிட்டு கடன் வாங்க ஜாமீனை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சியே, அப்புறம் நான் மனுஷியாக இருக்க மாட்டேன், அடித்து துரத்தியே விடுவேன்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல கிளம்பு கிளம்பு. என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்கணுமா காசை கொடுக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன், சரியா? நீ ஒன்றும் முடிவு பண்ணாத. அதுவும் இல்லாமல் இது என் சம்பாத்தியம், என் சம்பாத்தியத்தை நான் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு தெரியும். நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, வாய் மூடிட்டு போ.
அதானே இத்தனை நாள் வரைக்கும் அவங்க நம்ம கஷ்டப்படும் போது வந்து உதவுனாங்களா? ஒன்றும் கிடையாதுல்ல.
கேரு, இப்போ என்ன பேசிகிட்டு இருக்க? இத்தனை வருஷம் எங்கள் அம்மா நம்ம வீட்டில் இருந்துச்சா? ஒரு பையனா நம்ம தான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும். ஆனால் எங்கள் அம்மாவை எங்கள் அக்கா தானே இத்தனை நாளாக பார்த்துக்குச்சு. இன்னைக்கு அதுக்கு ஒரு கஷ்டம் நீங்கள் வந்து உட்காந்துருக்கு, உடனே உனக்கு வலிக்க வந்துருமே. இதுவே உங்கள் அம்மா வந்து உட்காந்துருக்குது, உங்கள் அண்ணன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா இங்கே வந்து உட்காந்துக்கிறாங்க. அதெல்லாம் நான் என்ன வரக்கூடாது போகக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்? என் குடும்பத்தில் வந்தால் மட்டும் அடிச்சுக்கிட்டு கிடக்கிற.
ஓ, இத்தனை நாள் வரைக்கும் பொட்டி பாம்பா இருந்த இப்போ உன் குடும்பமே இங்க வந்து உக்காந்துக்குச்சுன்னோனையும் தலை மேல வச்சுக்கிட்டு ஆடுறியோ?
எவாரு இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்காத. என் அக்காவுக்கோ எங்கள் அம்மாவுக்கோ ஒரு கஷ்டம்னா என் வீட்டுக்கு தான் வருவாங்க. எனக்கு அப்பா கிடையாது. எங்கள் அப்பா ஸ்தானத்துல இருந்து நான் தான் இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், இல்லை வச்சுக்கணும். உங்க அண்ணன் மாதிரி என்னால் இருக்க முடியாது. எனக்கு என்ன வந்துச்சுன்னு குடும்பத்தையும் பார்க்காம ஒன்னையும் பார்க்காம குடிச்சுக்கிட்டு ஆடுறது. உங்க அண்ணனை மாதிரி இருக்கணும்னா சொல்லு, உனக்கும் காசு தரல, எவனுக்கும் நான் காசு தரல, குடிச்சுக்கிட்டு ஆடுறேன்.
அதாய்யா, என்னதான் வெளியே கிடக்கிறத குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது நக்கி தான் குடிக்கின்றது நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஏய்
ஓ, கையை ஓங்குற அளவு கை போச்சா? ஏன் ஓங்குனதோட நிறுத்தின? அடியா அடி.
இங்க பாரு உமா, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? அதுக்கு யார் இருக்கா? நம்ம தானே இருக்கோம். ஒரு கஷ்டம் தானே கேட்குறாங்க. அவருக்கு ஒரு வேலை கிடைச்சதுன்னா நாளை பின்ன நமக்கு நல்லது தானே.
ஆமையா, நீ நினச்சிக்கிட்டு இரு. நமக்கு இன்னைக்கு ஒரு கஷ்டம்னா எவனும் இங்க வந்து உதவ மாட்டான். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோன்றதுனாலதான் எல்லாரும் இங்க வந்து உக்காந்துக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டம்னு போய் நின்று பாரு, அப்ப தெரியும்.
ஏன்டி இப்படி இருக்க? எதுக்கு இவ்வளோ கெட்ட என்ன உனக்கு? யார் வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க? நம்ம குடும்பம் அப்படின்னு யோசி.
ஆமா, நம்ம குடும்பம்னு யோசிச்சுப்புட்டு கடைசியில எல்லாரும் சுருட்டிக்கிட்டு ஓடிடுவாங்க. அப்புறம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். இப்பயும் 10 லட்ச ரூபா வச்சிருக்கியா சொல்லு பாப்பா? கையில இருக்க 5 லட்சத்தையும் இவங்களுக்குன்னு கொடுத்துப்புட்டு நாளைக்கு நம்ம புள்ள ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம். நகை விலை ஊறுபட்டதாகி போச்சு, ஒன்றும் வாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு பவுனு எப்போ செய்குளிச்சதுன்னு 1.75 லட்சம் வந்து போச்சு. இதுல வேற நீ அதையும் கொடுத்துப்புட்டு நாளைக்கு நடுத்தருவில் உட்கார வைக்க புரியங்களே.
பாரு, எனக்கு தெரியும் உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என்னை வந்து நீ இது பண்ணிட்டு இருக்காத. சம்பாரிச்சு வீட்டுக்கு காசு கொடுக்காம இருக்கனா அப்ப கேளு. நான் கடன் வாங்குறேன், இல்லை என் தலையை அடகு வச்சு எங்க அக்காவுக்கு ஏதோ ஒன்று பண்றேன். உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ.
எல்லாம் இங்க வந்து உக்காந்துக்கிட்டாளுக. அவளுகளுக்கு ஆக்கியும் கொட்டணும். இந்த நீ கடனை வாங்கி கொடு, நாளைக்கு பாரு கையேந்திக்கிட்டு நிக்க போறான், அன்னைக்கு தெரியும்.
பாரு, எவங்கிட்டையும் போய் கையேந்தி நிக்கணுன்ற அவசியம் கிடையாது. என் கையில உழைப்பு இருக்குது, சரியா?
இப்பயும் இப்பயும் ஒரு ஸ்டாக்கை வாங்கினேன்னு வச்சுக்க, டபுள் ட்ரிபிளா வித்து தள்ளுவேன். அப்படி எனக்கு தெரியும் எல்லா மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியும். அதனால நீ என்கிட்ட வாயாடிட்டு இருக்காத, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
என்னமோ பண்ணி தொலை. சொல்ற கடமைக்கு நான் சொல்லிட்டேன். நாளை பின்ன கஷ்டப்படும் போது தான் உனக்கு புரியும்.
என்ன எனக்கு சாபம் கொடுக்குறியா? சாபம் கொடுக்குறியாடி?
இத்தனை நாள் வரைக்கும் பொட்டி பாம்பா இருந்த இன்னைக்கு உன் ஆத்தா கறி உங்க அக்கா கறி எல்லாரும் வந்து இங்க வீட்டில் உட்காந்துருக்காங்கன்னோனையும் திமிரா பேசுற. இதுக்கெல்லாம் சேர்த்து நீ அனுபவிக்க போற பாரு.
ஏறு, ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு நல்லது இல்லை, ஒழுங்கா ஓடி போயிரு. நானே பல மண்டை வழியில தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னையா என்ன?
கம்முன்னு போ, கடுப்பேத்தாத, கம்முன்னு போ.
கேரே வாண்டதையே பேசிக்கிட்டு இருக்கேன்.
கம்முன்னு போ.
கேரே வாண்டதையா? இத்தனை வருஷம் கை நீட்டதில்ல, இன்னைக்கு முத முதல்ல கை நீட்டி அடிக்கிறேன் இவங்க எல்லாத்துக்காக.
சொல்லிக்கிட்டே இருக்கேன், திமிர் பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நான் கொடுத்து உதவணும்னு சொல்லிட்டேன். சும்மா என்கிட்ட வாயாடாத, கம்முன்னு போ.
பாரு, இதுக்கெல்லாம் சேர்த்து நீ அனுபவிக்க போற. எவ்வளவுதான் செய்ய, இவங்களுக்கெல்லாம் நன்றியே இருக்காது. கஷ்டம் தானே இங்க வந்து உட்காந்துருக்காங்க. நாளைக்கு எல்லாம் நல்லா இருக்கும்போது திருப்பி கூட பார்க்காம போவாங்க. அப்ப புரியும் நான் சொன்னது. ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம் என்ற ஒரு அக்கறை இல்லைல்ல. உனக்கு கொடுப்பான் பாரு கூலி.